உலகத்தில் அநேக தீர்க்கதரிசிகள், அநேக ஊழியர்கள் எழும்புகிறார்கள். ஆனாலும் சுயத்துக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் சம்பாதிக்க வேண்டும், தாங்கள் பெரிய ஆளாக வேண்டும், தாங்கள் வளர வேண்டும், தங்கள் குடும்பம் வளர வேண்டும். இதுதான் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிற தீர்க்க தரிசனம். ஏனென்றால் மக்களுக்காக யாரும் ஊழியம் செய்வதில்லை, தன் குடும்பங்களுக்காகத்தான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் இன்று என்னுடைய சர்வீஸில் நான் இந்த 33 வருட காலமாக தேவனிடத்தில் விசுவாசத்தோடு நான் வாழ்ந்து கொண்டு ஆலயங்களுக்கு போய்க்கொண்டு அநேக தீர்க்கதரிசிகள் மூலமாகவும் அநேக ஊழியர்கள் மூலமாகவும் நான் போய் பேசி பழகியிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன், அவர்கள் செயல்பாடுகளை எல்லாம் நான் உணர்ந்திருக்கிறேன். ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னதை போல ஒரே வார்த்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதனால என்ன சொன்னார் என்றால், இந்த பூமியில் என் பிதா ஒருவரை தவிர ஒருவரும் நல்லவரே அல்ல. அந்த வார்த்தைக்கு உதாரணமாகத்தான் இன்று இந்த பூமியிலே நடந்து கொண்டிருக்கிறது. தங்களுடைய குடும்பங்கள் மாத்திரம் வளர வேண்டும், தங்களுடைய குடும்பங்கள் மட்டும் பேர் பெற வேண்டும், தாங்கள் மட்டும்தான் ஒரு ஊழியராக வாழ வேண்டும், ஊழியராக மரிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் அவர்கள் உபதேசிக்கிற உபதேசம் தங்களுக்காகவே தான் இருக்கிறது. ஆனால் அந்த உபதேசம் மக்களுக்கு அல்ல, அது அவர்களுக்கு என்று அவர்களுக்கு உணராமல் இந்த உபதேசத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த நாளில் இந்த அடியேனுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தின இந்த சுவிசேஷம், ஒருவன் பூமியிலே பிறப்பான் என்றால் அது ஆண்டவனால் அழைக்கப்பட்டால் மாத்திரமே ஆண்டவருடைய ஊழியத்துக்கு கால் வைக்க முடியும். இல்லை என்றால் யார் எந்த தடை போட்டாலும், யார் எத்தனை பேசினாலும் தூஷித்தாலும் கர்த்தர் அவனை கைவிட மாட்டார். ஏனென்றால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தேவனால் அழைக்கப்பட்டவன், அவன் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து முடிப்பான். இது உண்மை, இது உறுதி.